2026 தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு முக்கிய அரசியல் முடிவுகள் எடுக்கப்படக்கூடிய நிலையில தேசிய அளவுல கணிப்புகளையும் மாநில அரசியல் களத்தையும் மாற்றக்கூடிய கூட்டணி பரிசீலனைகள் தீவிரமா நடைபெற்றுட்டு வருது. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தமிழகத்திற்கு வருகை தரக்கூடிய இந்த தருணத்துல அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியோட முக்கிய கலந்துரையாடலை மேற்கொண்டுட்டு வராரு. இந்த சந்திப்புல அதிமுக பாஜக கூட்டணியோட நிலை, நாம் தமிழர் கட்சியுடைய மேற்கொள்ளப்பட இருக்கக்கூடிய அணுகுமுறை மற்றும் பல புதிய திசை திருப்பங்கள் குறித்து தீர்மானங்கள் எடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த முன்னணி வளர்ச்சிகள் தமிழக அரசியலை என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், நாம் தமிழர் கட்சி உண்மையிலேயே கேம் சேஞ்சரா மாறுமா, இது பத்தின விரிவான செய்தியை தான் இன்னைக்கு இந்த தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. சமீபத்துல உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சாரு. இதுல அதிமுக பாஜக கூட்டணி பற்றி ஆலோசனை செய்யப்பட்டுச்சு. இந்த கூட்டத்துல எடப்பாடியோட சீமான் பற்றியும் அமித்ஷா ஆலோசனைகள் மேற்கொண்டதாக கூறப்படுது. இந்த நிலையில தான் தமிழ்நாடு வரக்கூடிய அமித்ஷா சீமான் பற்றியும் எடப்பாடி பற்றியும் பேச வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி மற்றும் அமித்ஷா இடையே நடந்த மீட்டிங்ல தமிழக அதிமுக பாஜக கூட்டணி மட்டுமே திமுகவுடைய கூட்டணியை வீழ்த்தணும், வேறு கூட்டணிக்கு அர்த்தமெட்டிக் வாய்ப்புகள் கிடையாதுன்னும், வேறு கூட்டணியால எதுவும் செய்ய முடியாது, தமிழ்நாட்டுல கடந்த லோக்சபா தேர்தல் திமுகவுடைய வெற்றி சதவீதம் பல தொகுதிகளை குறைவுதான், பாஜக வாக்குக்கு சதவீதம் தான் பல இடங்கள்ல திமுக வெற்றிக்கு காரணமே, அதிமுக பாஜக சேர்ந்திருந்தா திமுகவை பல தொகுதிகளில் வெல்ல விடாம தடுத்திருக்கலாம், போனது போகட்டும், 2026 சட்டசபை தேர்தலுக்கு தயாராக வேணும், நம்ம இருவருக்கும் இடையே நிறைய வேறுபாடுகளும் இருக்கு, சில பதவிக்கு சில தலைவர்களுக்குன்னு தொடர்பா நிறைய கருத்து வேறுபாடுகளும் இருக்கு, ஆனா அதெல்லாம் நம்முடைய கூட்டணியில எதிராக வரக்கூடாது, நம்முடைய இலக்கு சபதம் எல்லாமே ஒன்னாதான் இருக்கணும், அது என்ன அப்படின்னா வெல்றது மட்டும்தான், நம்முடைய கூட்டணியோட நோக்கமே ஒன்னே ஒண்ணுதான், அது 2026 திமுகவை வீழ்த்துறது தான், அதுதான் நம்முடைய நோக்கம், அதோட கூட்டணியோட அடிப்படையாவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாரு. என்ன விலை கொடுத்தாவது திமுக ஆட்சியை 2026 சட்டமன்ற தேர்தல் அகற்றுவதுதான் நம்முடைய குறிக்கோள் அப்படின்னு அமித்ஷா எடப்பாடி கிட்ட கூறியிருக்காரு. இந்த நிலையில தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்னைக்கு இரவு தமிழ்நாடு வராரு. நாளைக்கு காலையில 10 மணில இருந்து 4 மணி வரைக்குமே பல்வேறு தரப்பினரை சந்திக்க இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதையடுத்து அதிமுகவோட முக்கியமான டஃப் எம்எல்ஏக்கள் சிலருக்கு கட்சியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முக்கியமான உத்தரவு ஒன்றை பிறப்பிட்டிருக்காரு.
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய தமிழ்நாடு வருகையை முன்னிட்டு முக்கியமான உத்தரவு ஒன்று நிர்வாகிகளுக்கு அவர் பிறப்பிச்சிருக்கிறாரு. அதுபடி 5 நாட்கள் சட்டசபைக்கு விடுமுறை விடப்பட்டுள்ள போது அதனால யாரும் வீட்டுக்கு போக வேணாம், சொந்த ஊருக்கும் செல்ல வேணாம், எல்லாருமே சென்னையிலே இருக்குமாறு முக்கிய நிர்வாகிகளுக்கு மட்டும் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தி இருக்காரு. இந்த கூட்டத்துல அதிமுக பாஜக கூட்டணி பற்றி எடப்பாடி அமித்ஷா இறுதி செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நாளையே கூட கூட்டணி பற்றிய இறுதி முடிவுகள் வெளியாகலாம் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. அதிமுக கூட்டணியில இந்த முறை பாஜக கிட்டத்தட்ட 100+ இடங்களை பெற திட்டமிட்டிருக்குதான். அதாவது 100+ இடங்களை பெற்றுட்டு அதுல சிலவற்றையை மட்டும் தன்னோட கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்க முடிவு செஞ்சிருக்குதான். அதாவது அதிமுக சில இடங்கள்ல கூட்டணி கட்சிக்கு கொடுத்தா பாஜகவும் கூடுதல் இடங்களை வாங்கி அதை டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்றவங்களுக்கு பிரிச்சு கொடுக்க திட்டமிட்டிருக்கிறதாம். சொல்லப்போனா கூட்டணியிலேயே உள்கூட்டணி கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறதாக கூறப்படுது. இது மூலியமா எடப்பாடியிடம் தினகரன், ஓ பன்னீர்செல்வத்தை சேருங்க அப்படின்ற கோரிக்கையை பாஜக வைக்க வேண்டியது இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. தேமுதிக, பாமக, புதிய தமிழகம் தொடங்கி இன்னும் சில உதிரி கட்சிகள் அப்படின்னு பெரிய கூட்டணி லிஸ்ட் அமித்ஷாவுடைய கையில இருக்குதான். இந்த லிஸ்ட்ல நாம் தமிழர் பேருமே இருக்குது அப்படின்ற விவகாரம் அறிஞ்சிருக்கிறாங்க. இவங்களோட நாம கூட்டணியை உறுதி செய்யணும், அதுக்கான பணிகளை நாம செய்யறோம், இவங்க யாருடனுமே மோதல் மட்டும் வராம பார்த்து கொள்ளணும் அப்படின்னு அமித்ஷா நாளைக்கு கூறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம் உருவாகி வரக்கூடிய நிலையில இன்னொரு பக்கம் பாஜக அதிமுக கூட்டணியில நாம் தமிழர் கட்சியை இழுக்கிறதுக்கான முனைப்புகளுமே நடந்துட்டு வரதா கூறப்படுது. இதுக்கு இடையில தான் சென்னைக்கு அடுத்து இருக்கக்கூடிய காட்டாங்குளத்தூர்ல இருக்க தனியார் பல்கலைக்கழகத்து நிகழ்ச்சியில கலந்து கொள்றதுக்காக தமிழ்நாடு வந்திருக்கக்கூடிய மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான சந்திச்சு பேசி இருக்கிறதா தகவல் பரவி இருக்கு. அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சந்திச்சு 1 மணி நேரத்துக்கு மேல பேசி இருக்கிறதாகவும் கூறப்படுது. ஆனா தற்பொழுது நிர்மலா சீதாராமனை சந்திக்கல அப்படின்னு சீமான் மறுத்திருக்கிறாரு. இதுவும் கூட பாஜக நாம் தமிழர் கூட்டணி பற்றிய விவாதங்களை அதிகரிச்சிருக்கு. இப்போ இந்த நிலவரப்படி பார்த்தா தமிழக அரசியல்ல மும்முனை போட்டி நிலவுது. திமுக காங்கிரஸ் உடைய இந்திய கூட்டணி, அதிமுக பாஜக உடைய NDA கூட்டணி, கடைசியா தமிழக வெற்றி கழகம். இதுல தமிழக வெற்றி கழகம் திமுகவை அரசியல் எதிரின்னு கூறுது, பாஜகவை கொள்கை எதிரின்னு கூறுது. இதனால அவங்க இருவருடமே திமுக சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தமிழக வெற்றி கழகம் மூணாவது அணியா உருவெடுத்துட்டு இருக்கு, கிட்டத்தட்ட உறுதியாகிருச்சு. அப்படி இருக்கும்போது மிச்சம் இருக்கிறது நாம் தமிழர் தான். நாம் தமிழர் இதுல கேம் சேஞ்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க கிட்ட 8ல இருந்து 10% வாக்குகள் இருக்கு. நாம் தமிழர் தனியா நின்னா 4 முனை போட்டி உருவாகி வாக்குகள் பிரியும். எதிரணி வாக்குகள் பிரிஞ்சிச்சுன்னா அது திமுகவுக்கு சாதகம். அதிமுக பாஜக கூட்டணிக்கு போச்சுன்னா அதிமுக மறுபடியும் ஆட்சி அமைக்க கூட சாதகமான சூழல் ஏற்படலாம்.
அதுவே விஜயோட கூட்டணிக்கு போனா விஜய் சீமான் கூட்டணி கணிசமான வாக்குகளை பெறும். தேமுதிக 2011 திமுகவை எதிர்கட்சி சீட்டிலிருந்து அகற்றியது போல அதிமுகவை எதிர்கட்சி கூட ஆக விடாம செய்ய முடியும். சீமான் இதுல என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்தே களம் மாறுபடும். பெரியார் விவகாரம், பெண் பலாத்கார வழக்கு காரணமா தற்போது முடங்கி இருக்கக்கூடிய சீமான் மறுபடியும் ஆக்டிவ் ஆகும் பட்சத்துல இது பெரிய வாக்கு வங்கி மாற்றங்களை ஏற்படுத்தலாம். இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.